மெதுவா என்ன பண்ணுங்க, சர்வங்காசனா போட்டு பாருங்க. இல்ல சர்வங்காசனா வந்து எனக்கு ஃபுல்லா போட முடியல அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, விபரீத கரணி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் இடுப்பை பெண்ட் பண்ணி இந்த மாதிரி விபரீத கரணி போட்டுக்கோங்க. இதுல நீங்க ஆரம்பத்துல நீங்க முப்பது வினாடி பயிற்சி பண்ணணும். நாள் ஆக ஆக ஐம்பது வினாடி நூறு வினாடி இந்த ஆசனத்துல நீங்க நிக்கணும். ரிலாக்ஸ். இல்ல எனக்கு இப்படி செய்யறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, உடம்ப மேலேயே தூக்க முடியல அப்படிங்கிறவங்க நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்க என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி காலை மட்டும் மெதுவா என்ன செய்யுங்க, இப்படி மேல தூக்கி நிப்பாட்டி வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. முட்டியை மடக்கி ரிலாக்ஸ் பண்ணிருங்க. நல்லா மூச்சு.